பேரன்பு கொண்ட சொந்தங்களே அவருக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக பாதுகாப்பு திட்டம் தொடர்பான விழிப்புணர்வு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமூக பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதியோர்களுக்கான ஓய்வூதிய திட்டம், விதவையர்களுக்கான பென்ஷன், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்காக வழங்கப்படுகிற ஓய்வூதிய திட்டம், அதுபோக பார்த்திங்கன்னா திருமணமே ஆகாத ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணம், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து வகையான திட்டங்களை இந்த சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழே செயல்படுத்துகிறாங்க. இந்த சமூக பாதுகாப்பு திட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கட்டுப்பாட்டின் கீழே இயங்கிக்கிட்டு இருக்குது. அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில் இதற்கென்று ஒரு தனி பிரிவு அலுவலகம் இயங்குது. ட்ரிபிள் எஸ் தாசில்தார் அப்படின்னு சொல்லுவாங்க, oap டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் கீழே இந்த திட்டங்கள் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது. இதை குறித்து நீங்கள் என்ன சார் இன்றைக்கி விழிப்புணர்வு செய்ய போகிறீங்க அப்படின்னா, இதிலிருந்து வரக்கூடிய ஒரு ரூமர் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்பக்கூடிய ஒரு அரசு வட்டாரங்களிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் உண்மையிலே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதா அப்படின்னு ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம இந்த விழிப்புணர்வை எங்களோடு நிறுத்திக்காமல் உங்களுக்கும் பகிரணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். சமூக பாதுகாப்பு திட்டம் வருவாய்த்துறையின் கீழே கட்டுப்பாட்டில் இயங்குது. அந்த சமூக பாதுகாப்பு திட்டம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஓரலாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உறவுகளுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கலாம். என்னடா சமூக பாதுகாப்பு திட்டம்னு ஒன்று இருக்குது, சமூக நலத்துறைன்னு ஒன்று இருக்கே, அதுவும் இதுவும் டையப்புடையதா அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சமூக நலத்துறை அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா சத்துணவுத்துறை கட்டுப்பாட்டின் கீழே அது வருது. அது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இலவச தையல் இயந்திர திட்டம், தாலிக்கு தங்கம், விதவைகளுக்கு மறுமண ஊக்கத்தொகை திட்டம், அது போக பார்த்திங்கன்னா கலப்பு திருமணத்திற்கு உதவித்தொகை திட்டம், இரண்டு பெண் குழந்தை வந்தால் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், இப்படி பல திட்டங்களை சமூக நலத்துறை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட். இது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் கட்டுப்பாட்டின் கீழே செயல்படுத்தக்கூடிய சமூக பாதுகாப்பு திட்டம். இந்த திட்டத்தில் தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்குது. ஸோ நம்ம அதை வந்து இதில் வர வந்த ரூமர் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவுக்கு பின்னாடி வந்து நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த சமூக பாதுகாப்பு திட்டம்னா என்ன, அதில் எந்த வகையான திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகத்தோட இணையதளம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் இதை பற்றி முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எங்களை பற்றி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம திட்டங்கள் தொடர்பாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டங்களை வந்து நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து சமூக பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இங்கே சமூக பாதுகாப்பு திட்டம் குறித்ததான விவரங்கள் வந்து நம்ம பார்த்துக்க முடியும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக பாதுகாப்பு திட்டம், சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு தேசிய அளவில் வந்து முன்னோடியாக முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. சமுதாயத்தில் நலிவடைந்த பிரிவினர், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், விவசாய தொழிலாளர்கள், ஏழை விவசாயிகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் ஐம்பது வயதை கடந்த திருமணமாகாத ஆதரவற்ற பெண்கள் ஆகியோருக்கு இந்த திட்டத்தின் கீழே ஓய்வூதியம் வந்து வழங்கப்படுகிறது. தற்போது அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களில் மாதாந்திர ஓய்வூதிய தொகையாக ஆயிரம் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முந்தைய வந்து வெப்சைட்டு போல நான் அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. தற்போது ஆயிரத்தி இரநூறு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் பெரும்பாலான மக்களுக்கு, குறிப்பாக முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சென்றடைய ஏதுவாக இந்த திட்டத்திற்கான விதிமுறைகள் வந்து தளர்த்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான ஓய்வூதிய திட்டங்களுக்கு மக்களின் தேவையை கருத்தில் கருத்தில் கொண்டு இதுவரை இல்லாத அளவிற்கு அதிக ஒதுக்கீடாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ரொம்ப ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி ஆறு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி வந்து இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லப்படுகிறது. இது அன்றைக்கு நிலவரப்படி பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சம் பயனாளிகள் வந்து இந்த திட்டங்கள் மூலம் பயனடைகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன திட்டம் அப்படின்னுங்கிறத வந்து நீங்கள் கீழே சொல்லியிருக்காங்க பாருங்கள். முதியோர் ஓய்வூதிய திட்டம், இந்த ஓய்வூதிய திட்டம் பார்த்திங்கன்னா ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த திட்டத்தை வந்து ஓய்வூதிய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதரவற்றோர் விதவைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் அதை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கொண்டு வந்திருக்காங்க. ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஓய்வூதிய திட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பார்த்திங்கன்னா ஒரு பத்து திட்டங்களை குறித்து இதில் வந்து விரிவாக சொல்லியிருக்காங்க. கீழே அந்த திட்டங்களுடைய முழு விவரத்தையும் கீழே போட்டிருக்காங்க. திட்டத்தோட பெயர், எந்தெந்த வயது வரைக்கும் இதில் பயன்பெற முடியும் அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இதில் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. இதில் தற்போது வந்து ஓய்வூதியம் வந்து உயர்த்தியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மத்திய அரசோட பங்களிப்பு எவ்வளவு, மாநில அரசோட பங்களிப்பு எவ்வளவு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும், ஒவ்வொரு திட்டத்திற்கும் எவ்வளவு மத்திய அரசு மாநில அரசு எவ்வளோ பங்களிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எல்லாம் டீட்டெயிலாக படிச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதை வந்து நம்ம ஓரலாக உங்களுக்கு வந்து தற்போது இந்த திட்டத்தை குறித்து நீங்கள் விழிப்பு அடையணுங்கிறக்காண்டி இந்த பதிவை வந்து பதிவிடுகிறோம். இந்த வெப்சைட் லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலான தகவலை தொடரலாம் பாருங்கள்.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்து தெளிவு அடைஞ்சிருப்பீங்க. மத்திய மாநில அரசு டையப்போட தான் இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் தெளிவடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை குறித்து நம்ம ஏன் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் ஏழை எளிய மக்களுக்கும் பெற் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கும் இந்த திட்டம் போய் சேரணும். அது மட்டும் இல்லை, உழவர்களுக்கு இந்த திட்டம் போய் சேரணும், திருமணமே ஆகாத பெண்களுக்கு இந்த திட்டம் போய் சேரணும். இப்படி பல வரைமுறை இருக்குது. சரியான நபர்களுக்கு இந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்களா அரசு அலுவலர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஏன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாத நபர்களுக்கு இந்த திட்டத்தில் பயன்பெறாங்க, கொடுத்துட்றாங்க. ஏன்னா மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் லஞ்சம் வாங்குறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து ஆங்கங்கே எழுப்பப்படுது. நிறைய கைது செய்யப்படுகிற சூழலையும் நம்மளால் பார்க்க முடியுது. oap கொடுக்கும்போது கையங்களவும் ப லஞ்சம் வாங்கும்போது கையங்களமாக பிடிக்கப்பட்டாங்கங்கிற ஒரு செய்திகளை நம்மளால் அங்கங்கே பார்க்க முடியுது. ஆகவே வந்து தகுதி இல்லாத நபர்களுக்கு இந்த திட்ட திட்டத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு உண்மை என்று நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது இணையதளத்திலே போய் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்திய அரசு டையப்பில் இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் திட்டத்தில் இம்ப்ளி இந்த திட்டத்தில் வந்து பயனடைகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெப்சைட் மூலமே பார்க்க முடியும். அதை குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கிறேன். உறவுகள் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி உங்கள் ஏரியாவில் யார் யாரெல்லாம் இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம் இந்த மாதிரி வந்து திட்டத்தின் கீழே பயன்படுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த காணொலியை நான் முன்னெடுத்த நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ நான் இருக்கேன், நான் வந்து oap வாங்கிட்டு இருக்கேன். இப்போ என்னை போல் எங்களுடைய வட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு oap வாங்குறாங்க, இல்லை மற்ற ஸ்கீமில் வாங்குறாங்க அப்படின்னா ஐநூறு பேருமே ஒரே நிலைப்பாட்டில் விழிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நான் ஒரு விழிப்புணர்வாக இருக்கிற மாதிரி என்னை போல் எல்லோருமே விழிப்புணர்வு இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் விழிப்பு இல்லாத நபர்களாக இருக்கிறாங்களோ அவங்களே தேர்வு செய்து ஒரு முப்பது பேரோ ஒரு இருபது பேரோ அவங்கள தேர்வு செய்து அவங்களுடைய அக்கௌண்ட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு வரக்கூடிய பணத்தை அக்கௌண்ட்டு டு அக்கௌண்ட் வேறு அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்றாங்க. கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய பணத்தை வேறு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டுக்கு பணத்தை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இது எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் எழுப்பும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முறை விண்ணப்பதாரர் வந்து அக்கௌண்ட்டு கொடுக்கும்போது ட்ரிபிள் எஸ் வந்து தாசில்தார் அக்செப்ட் பண்ணுறாங்க. அக்செப்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் அதில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்களே அதை எடிட் பண்ணி கரெக்ஷன் பண்ணி மாற்றிக்கிற முடியும், அதற்கான அத்தாரிட்டி அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நம்மளுக்கு வந்து உண்மைதானா அப்படிங்கிற, ஏன்னா வந்த ரூமர் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத நம்ம நேரடியாக போய் ஆய்வு பண்ணால் தான் அதை கன்ஃபர்மேஷன் பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ அவங்களுக்கு வரக்கூடிய பணத்தை வேறு அக்கௌண்ட்டுக்கு பணத்தை எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது பேருக்கு பணத்தை எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. அப்போ அதுவே பார்த்தீங்கன்னா நெருக்கி இருபதாயிரத்துக்கு மேலே வந்து பணம் வந்துருக்கு. மொத்த கவர்மெண்ட் பணத்தை போய் பயனாளிகள் கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து அக்கௌண்ட் மட்டும் வேறு சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி திருடிக்கிறாங்க அப்படிங்கிற போது எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அப்போ இதை நம்ம ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு. அப்போ மறுபடியும் திரும்ப வந்து அந்த பயனாளிகள் வந்து எனக்கு ஒரு மாதம் பணம் வரல, ரெண்டு மாதம் பணம் வரல, மூணு மாதம் பணம் வரல கேட்க வந்துட்டாங்க அப்படின்னா அப்போதைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஓ இதில் பிரச்சனையாக இருக்குது, அதில் பிரச்சனையாக இருக்குது, ஆதார் அட்டையில் பிரச்சனையாக இருக்குது இப்படின்னு அவங்கள்ட்ட சும்மா ஏதோ ஒரு காரணம் சொல்லி மறுபடியும் உங்களுக்கு ஊக்கத்தொகை வரணும் இல்லை பென்ஷன் வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து மறுபடியும் இவ்வளோ பணம் கொடுக்கணும், அவங்கள்ட்டையும் லஞ்சம் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வருது. அப்போ இது எந்த வகையில் உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு சமூக ஆர்வலராக ஒரு தன்னார்வலராக நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம். ஆகவே தான் நம்ம ஆர்டிஐ முன்னெடுக்கணும், இந்த திட்டத்தை குறித்து நம்ம விழிப்புணர்வு நம்ம இன்னும் வந்து மக்கள் மத்தியில் கடத்தணும், உங்களை போன்ற நபர்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவை நம்ம வந்து பதிவிடுகிறோம். அதற்கு வந்து இந்த பத்து திட்டம் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு சொல்லி காட்டணும். அந்த பத்து திட்டத்தின் கீழே எத்தனை பேர் வந்து பயன்பெற்றுட்டு இருக்காங்க அந்த லிஸ்ட்டை கடந்த ஒரு வருஷம் லிஸ்ட்டை வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம். எத்தனை பேருக்கு பன்னிரெண்டு மாதமும் கரெக்டாக பணம் போய் சேர்ந்துருக்கா அப்படிங்கிறதையும் கேட்கலாம். பன்னிரெண்டு மாதத்துக்கு பணம் போகலைன்னா எந்தெந்த காரணத்துக்காக இந்த நபர்களுக்கெல்லாம் பணம் போகலை அப்படிங்கிறதையும் கேள்வியை நம்ம முன்னெடுக்கலாம். அப்படி அதற்கு அவங்க சரியான பதில் தரலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம டூ ஜே கலாய்வு போட்டு நம்ம நேரடியாக அவங்களோட சிஸ்டத்தை நம்ம போய் உட்காந்து லாகின் ஐடி ஓப்பன் பண்ண சொல்லி அந்த அக்கௌண்ட்டில் ஏதாவது அவங்க சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா, வேறு விதிமுறைக்கு அப்பாற்பட்டு அதை மாற்றி எடிட் பண்ணி பயனாளி கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து அவங்க சுருட்டியிருக்காங்களாங்கிறத நம்ம உட்காந்து ஆய்வு பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இது வந்த ரூமர் உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம இந்த முயற்சி எடுக்க போகிறோம். ஒரு சில தம்பிகள்கிட்ட நம்ம இதை குறித்து சொல்லியிருக்கோம். ஸோ நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி தவறுகள் நடக்குதா அப்படின்னு வாட்ச் பண்ணக்கூடிய பொறுப்பும் கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக அரசு கொடுக்கக்கூடிய பணம் அது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நம்ம இதை செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது கண்டிப்பாக இது தொடர்பாக முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோல் நீங்களும் முன்னெடுக்க நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் முன்னெடுங்க. மக்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய பணம் இலவசமாக அந்த நபர்களுக்கு தகுதியுள்ள நபர்களுக்கு போய் சேரணும். அதுதான் நம்முடைய நோக்கம், நம்முடைய எண்ணம். மற்றபடி யாரையும் நம்ம பழி வாங்கணுமோ, யாரையும் எந்த ஒரு கெட்ட எண்ணத்தை கெட்ட எண்ணத்தில் அவங்கள வந்து நம்ம வேறு திசை நோக்கி நகர்த்தணுமோ அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையாது. அரசு கொடுக்கக்கூடிய பணம் சரியான பயனாளிகளுக்கு சரியான முறையில் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த விழிப்புணர்வு பதிவை வந்து பதிவிடுகிறோம். இந்த வீடியோ முடிந்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் பொது சேவை செய்யக்கூடிய நினைக்க நினைக்கக்கூடிய தன்னார்வலர்களுக்கும் இந்த வீடியோவை கடத்துங்க. கூடிய மட்டும் உங்கள் ஏரியாவில் இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து நீங்கள் எல்லோரும் கண்காணிக்கணும். அதுவும் குறிப்பாக ஆர்டிஐ பயன்படுத்தி நீங்கள் எல்லாம் ஆய்வு செய்து இந்த சம்பவங்கள் நடக்கிறது உண்மைதானா பொய்தானா என்பதை நாம் வந்து நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி ஒரு வேளை அவர்கள் குற்றம் செய்திருந்தார்கள் அப்படின்னா அதெல்லாம் ஒரு ஆவணமாக நம்ம எடுத்து அவங்களுக்கு மேல் அதிகாரிகளுக்கு நம்ம அதை தகவல் கொடுத்து அவங்கள இல்லாட்டி லஞ்ச ஒழிப்புத்துறையில் நம்ம வந்து முறைகேடு பண்ணியிருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வச்சு அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் இல்லை அவங்கள்ட்ட அவங்க திருடிய பணத்தை ரெக்கவர் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து திருப்பி செலுத்துறதுக்கு நம்ம எல்லாரும் முயற்சி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இவளெல்லாம் செய்ய சொல்கிறீங்களே பிரதர், தனிப்பட்ட முறையில் பகைகள் எதிரிகள் உருவானா என்ன பண்ணுறது அப்படின்னா அதையெல்லாம் தாண்டி தான் சமூக நலம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஏனென்றால் அந்த அந்த திட்டத்திற்கு பேர் சமூக பாதுகாப்பு திட்டம். சமூகத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த திட்டத்தை எல்லாம் காப்பாற்ற வேண்டிய தேவை நம்ம கடமையும் நம்ம எல்லாருக்கும் இருக்குது.
ஸோ பயப்படுறவனுக்கு இங்கே வேலை கிடையாது. ஸோ தைரியமாக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் முன்னெடுக்கலாம். ஆகவே இந்த ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த தகவலை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நம்ம முன்னெடுக்கக்கூடிய ஆர்டிஐயில் அடுத்தடுத்த நகர்வு என்ன போகிறது, அது என்ன மாதிரி தகவல் கிடைக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம வந்து வெளியிட்டு நான் உங்களுக்கான தகவல்களை தர முயற்சி செய்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.